ஸ்ரீ ஸ்ரீமதி வகுளபூஷண மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. கோதையின் திருப்பாவை முப்பதாவது பாசுரத்துல இருக்கோம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். முப்பதாவது பாசுரம். இந்த பாசுரத்தை தானான தன்மையில சேவி சொல் சொல்லியிருக்கா. எம்பெருமான் பாற்கடலை கடைஞ்சான், கண்ணன் தயிர்கடலை கடைஞ்சான். இவனே சேனை இரண்டு பக்கத்துலையும் சேனைகளை வச்சு கடையும் கடைஞ்சான். இப்படி எம்பெருமான் கடைஞ்சது எதுக்கோசரம்? அமுதியும் அமுதான தாயார பெறுவதற்குத்தான். அப்படி பெற்றவன் எம்பெருமான். கிருஷ்ணனை குறிச்சு கவிபாட ஆரம்பிக்கிற ஆண்டாள். மதனம் செஞ்ச எம்பெருமானுக்கும் கிருஷ்ணனுக்கும் சாமியம் இருக்கு. இவன் தான் வங்கக்கடலை கடைஞ்சவன் மாதவன் அப்படிங்கிறா. பிராட்டிய வியாஜமா வச்சு கடலை கடைஞ்சான். அஞ்சு லட்சம் கோபிகைகளை பெறணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நோன்பை நோக்கும்படி பண்ணினான். எதுக்கு? பிராட்டி வந்து எம்பெருமான் கிட்ட நம்மள மாதிரி ஜீவர்கள் படுற பண்ணின பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நரகமும் சொர்க்கமும் எம்பெருமான் தந்துருவான். ஆனா அந்த மாதிரி பண்ற எம்பெருமானுக்கும் ஜீவர்களுக்கு சகாயம் பண்ணும்படி அருள் புரியறதுக்கோசரம் தூண்டி விடுறதுக்கு தாயார் இரு வந்திருக்கா. அதே இவனுடைய நிகிரக ஜீவர்களுடைய நிகிரகத்தை போக்குறதுக்கோசரம் பாப பலன்களை கொடுக்காம இருக்கும்படி பண்றதும் இவள்தான். இப்படி எம்பெருமான் கிட்ட நமக்கோசரம் எம்பெருமான் கிட்ட பரிஞ்சு உரைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் தாயார் வந்திருக்கா. இப்படி பிரயோஜனாந்தர ப மக்களுக்கும் உதவி பண்ற நீ அனன்ய பிரயோஜனர்களா இருக்கிற எங்க விஷயத்துல நீ அனுகிரகம் பண்ண வேண்டாமா? ஆக உன் சௌசீல்யத்தை நீ காமி அப்படின்னுட்டு சௌசீல்யத்தை சொல்லி வியந்து போறாளாம். அதே எம்பெருமான் எப்படி நம் பக்தனுக்கு அனுகிரகம் பண்றாங்கிறத திருக்கண்ணபுரத்துல எழுந்தருளி இருக்கான் சௌரிராஜ பெருமாள். அந்த எம்பெருமானுக்கு அர்ச்சகர் தினம் எல்லா கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் தன் பெருமாள் புஷ்பத்தை கொண்டு போய் தன்னுடைய மனைவிக்கு கொடுக்கிறார். அப்போ திடீர்னு அந்த ராஜா வந்துடுறான் கோவிலுக்கு. வந்த உடனே புஷ்பமே இல்லை கொடுக்கறதுக்கு. அச்சிச்சோ என்ன பண்றதுன்னுட்டு உடனே தன் மனைவி கிட்ட கொடுத்த அந்த புஷ்பத்தை எடுத்துட்டு வந்து இந்த ராஜா கிட்ட கொடுக்குறான். ராஜாவுக்கு பார்த்த உடனே அதுல ஒரு முடி இருந்துடுறது. என்னது பெருமாளுக்கு சிரசுல முடி இருக்கா என்ன அப்படின்னு கேக்குறான் ராஜா. ஆ இருக்கு அப்படின்னு விடுறார் அந்த அர்ச்சகர். சொன்ன உடனே எங்க காமி பார்க்கலாங்கிறார் ராஜா. உடனே பெருமாள் கிட்ட அப்படியே மனசுல அவ்வளவு பகவானை நினைச்சுக்கிண்டு நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், நீ என்ன காப்பாத்து அப்படின்னு கேட்ட மாத்திரத்துல அந்த ராஜா பாக்குற பொழுதோ அந்த எம்பெருமானுடைய சிரசுல சௌரி இருக்கு. அப்போ எம்பெருமான் பக்தனுக்கோசரம் தன்னையே கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்கிறது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்படி எம்பெருமான் இன்னைக்கும் உம் சௌரிராஜ பெருமாளா நமக்கு சேவை சாதிச்சுட்டு இருக்கார். அதே திங்கள் திருமுகத்து லக்ஷ்மியை அடையறதுக்கோசரம் லக்ஷ்மியோட வாசஸ்தலம் சமுத்திரத்துக்கு போனான் பெருமாள். அதே கோபிகைகளை அடையறதுக்கு மதுரையை விட்டு கோகுலத்துக்கு வந்தான் கண்ணன். ஏதோ காரணத்தினால கண்ணனை கண்ணன் வந்து கோபிகைகளை விட்டுட்டு போறான். அப்போ இவாளுக்கு அப்படியே தாபம், கண்ணனை பார்க்கலையேன்னு தாபத்துல கண்ணன் இருக்கிற இடத்துக்கு வீட்டுக்கு இவாளும் போறா. போன உடனே பாக்குறா, இவா முகமெல்லாம் என்ன இப்படி ஒரு சந்திரோதயம் மாதிரி இருக்கே அப்படின்னு பாக்குறான். அப்பதான் யோசிக்கிறானாம் கண்ணன், ஓ சந்திரன் வந்து பிராட்டிக்கு சகோதரனோ இல்லையோ, இவாள்லாம் பிராட்டி சேர்ந்தவா, அதனால இவாளுடைய முகத்துல இப்படி சந்திரோதயம் மாதிரி இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறானாம். அதே அணி புதுவை, இந்த அணிப்புதுவை அப்படிங்கிறது நம்ம சம்சார சாகரத்துக்கு ஒரு நாயக மணியா இருக்கான். எப்படி அயோத்தி மிதிலை அதெல்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இப் இந்த திவ்ய தேசம் ஆண்டாளுடைய ஆண்டாள் பெரியாழ்வார் இவா ரெண்டு பேருடைய அவதாரத்தினாலையும் அந்த தேசம் சால சிறந்தது. அதுதான் திருமழிசை உலகமும் மழிசையும் அப்படின்னு சொல்ற போது அது ரெண்டும் சாரக்ஷேத்திரமோ அதே மாதிரி ஆண்டாள் அவதரிச்ச இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரும் ரொம்ப சிறந்த சிறந்த க்ஷேத்திரமா இருக்கு.
பட்டர் பிரான் எப்படி? பைங்கமலர் தண்டரியல் பட்டர் பிரான். இவ் பட்டர் பிரான் துளசி மாலையும் தாமரை மாலையும் எப்பவுமே தரிச்சுட்டு இருப்பார். அந்த ரெண்டு மாலையுமே எப்பொழுதுமே ஸ்ரீ வைஷ்ணவா தரிச்சுட்டு இருப்பார். துளசி மாலை எம்பெருமானோட பரதத்துவத்தை காமிக்கிறது, தாமரை மாலை பிராட்டியோட பரதத்துவத்தை காமிக்கிறது. ஆக ரெண்டுமே இவ ரெண்டு பேரும் சேர்ந்ததுதான் நமக்கு மிதுனம். அந்த ஏக மிதுனத்தை அந்த மாலைகள் காட்டுறது. பெரியாழ்வாரோட திருமகளா நான் பிறக்கிறதுக்கு பாக்கியம் பண்ணிருக்கணுங்கிற ஆண்டாள். பட்டர் வந்து பட்டர் அப்படிங்கிற வார்த்தைக்கே பகவான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. மறை நான்கும் முன் ஓதிய பட்டன் அப்படிங்கிறார் திருமங்கை ஆழ்வார். பட்டர் பட் அதாவது பட்டான பகவானுக்கு பட்டான கோதைய பட்டர் உபகரிச்சிருக்கார். அதனாலதான் இவருக்கு பட்டர் பிரான் அப்படிங்கிற பேரும் இருக்கு. கல்ப சூத்திரத்துக்கு வியாக்கியானம் அருளி செஞ்சிருக்கார். குருமுகம் இல்லாமலே இவர் உபதேசம் பெற்றிருக்கார். பெற்றிருக்கார் இல்ல, உபதேசம் இவருக்கு தானாவே கிடைச்சிருக்கு. எதையுமே போய் படிக்காம வேதம் அனைத்தையுமே பெரியாழ்வார் சொல்லியிருக்கார். இவருக்கு இயற்கையாகவே ஏற்றம் உண்டு. அவருடைய பெண் அப்படிங்கிறதுனாலேயே இன்னமும் மேலும் ஏற்றம் ஆண்டாளுக்கு உண்டு. கோதை சொன்ன, கோதை அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல மாலை அப்படின்னு பொருள். கோதா அப்படிங்கிறது சமஸ் சம்ஸ்கிருத வார்த்தை. பெரியாழ்வார் உபயமொழியிலும் தேர்ச்சி பெற்றிருக்கார். அதனாலதான் இப்படி ஒரு பெயர் வச்சிருக்காரோ அப்படின்னு நம்மளாம் ஆச்சரியப்படும்படி இருக்கு. சங்கம், சங்கம்னாலே நமக்கே புரியும், நன்னா திரள் திரளா கூட்டம் கூட்டமா இருக்கிறதுன்னு அர்த்தம். இந்த பிரபந்தமும் அந்த மாதிரி எல்லாருமா சேர்ந்து அனுபவிக்க கூடியது. பஞ்சு லட்சம் குடியில இருக்கிற அத்தனை பெண்களையும் திரளா கூட்டிண்டு வந்து எப்படி ஆண்டாள் அனுபவிச்சாலோ அத மாதிரி நம்மளும் அனுபவிக்க வேண்டியது. இன்னொன்னு அபிமானம், ஆசை, விருப்பத்தோட இந்த பிரபந்தத்தை சேவிக்கணும். இப்படி அழகு பொருந்தி இருக்கிறது இது. இதுக்கு மெட்டு, தாளம் இது எல்லாமே இந்த முப்பது பாசுரத்துலயுமே இருக்கு. இப்படி இருக்கிறது நாதமுனிகள் தன்னுடைய மருமான்கள் கீழையகத்தாழ்வார் மேலையகத்தாழ்வார் ரெண்டு பேருக்குமே தாளம் போட்டு எப்படி இதை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கார். அதனாலே அவருக்கு தாளம் தமிழிசை தந்த வள்ளல் அப்படிங்கிறது இவருக்கு பேரு. இதை வந்து நம்ம ஸ்ரீரங்கத்துல பகல் பத்து ராப்பத்துல நன்னாவே அனுபவிக்க முடியும். அதே ஷடகோபன் அப்படிங்கிற நம்ம நம்மாழ்வார் சொல்லும் பொருளும் இசையும் தாளமும் அபிநயமும் ஒன்றுக்கொன்று சேருகையாலே நிறந்து நிறைந்தது அப்படின்னு பன்னிராயிர படியில இருக்கு. இன்னிசையால தமிழ் மாலை பாடி கொடுத்திருக்காளோ இல்லையோ, அது நற்பாமாலை பூமாலை. ஆண்டாள் பூமாலை பாமாலை ரெண்டுமே எம்பெருமானுக்கு அர்ப்பணிச்சிருக்கா. அதே அவரோ இவளுடைய தந்தை பெரியாழ்வாரும் துளசி மாலையான பூமாலையும் திருமொழி அப்படிங்கிற பாமாலையும் சூட்டியிருக்கார். இப்படி இந்த மாலைகள்லாம் அரர்கமா ரத்தனங்களால கோர்க்கப்பட்டிருக்கு. இதே இந்த ரத்தனத்துல ஒரு துளி குற்றம் இருந்தா கூட அதுக்கு அந்த அளவுக்கு உம் இது சோபை இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம இது சோபையோட இருக்கு அப்படிங்கிறார். இங்கு அதாவது இந்த லோகத்துல கைங்கரிய ரூபம் அப்படிங்கிறது ஒரு பொருள், துவயம் மந்திரத்தோட விவரணம் இந்த பிரபந்தத்துல இருக்கு. அதே பிரபன்னனுடைய அனுஷ்டானத்தையும் இந்த பிரபந்தம் சொல்றது. செங்கண் திருமுகத்து கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் பங்கைய கண்ணானை செங்கண் சிரிச்சிறதே அங்கண் இரண்டும் கொண்டு இப்படின்னு எம்பெருமான முகத்துல இருக்கிற கடாட்சத்தினால நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கிறது அப்படிங்கிறா. அதே பீஷ்மரும் கண்ணனோட கண்ணன கண்ணனோட கண் அழகுல ஈடுபட்டு தான் புல்லாம்புஜபத்ர நேத்ர அப்படின்றார். ராமோ ராஜீவ நேத்ரக தாமரை கண் என்றே தளரும் இப்படின்னு எல்லாம் நம்ம அனுசந்தானம் பண்றோம். அதுதான் அந்த செங்கண் திருமுகத்து அப்படிங்கிறது. இப்படி எம்பெருமானுடைய அழகுல இருந்தோம் அப்படின்னா இன்புறுவர். எப்படி ஆத்ம யாத்திரை எம்பெருமானுக்கு உட்பட்டது, தேக யாத்திரை கர்மத்துக்கு உட்பட்டது. இந்த ரெண்டுத்தையுமே ஒரு பிரபன்னன் ரெண்டுத்துக்குமே கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா அந்த பிரபன்னன் விஷயத்துல எம்பெருமான் அபவர்க்கத்தை கொடுக்கிறான். அதனால பிரபன்னர் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறார். அதே கீதையில கண்ணன் அர்ஜுனனை பார்த்து கடமையை செய் அப்படின்னு சொல்றான். அதே ஆண்டாள் இந்த பிரபந்தத்துல பலத்துக்கும் அதிகாரம் உண்டு அப்படின்னுட்டும் இதுல நமக்கு சொல்றா. ரங்கத்துல இருக்கிற எம்பெருமான் கண்ணன் தான் அப்படிங்கிறா. அவன் ரெங்கநாதன் தானே, எப்படி கண்ணனாக முடியும் அப்படின்னா அவன் கண்ணனா இருக்கானா. எப்படின்னா ரெங்கநாதன் ராத்திரியில தூங்குற பொழுது விபீஷணன் இன்னும் நூத்தி ஏழு திவ்ய தேசத்துல இருக்கிற பெருமாள் எல்லாரும் அங்க வந்து சங்கமிப்பாளாம். அப்போ அந்த ராத்திரி தூங்குற பொழுது பெருமாள் கொட்டாவி விடுற பொழுது வெண்ண வாசனை வருதான். ஆ, வெண்ண வாசனை வருதே, இவன் தான் கண்ணன் அப்படின்னுட்டு சொல்றாவா. எம்பெருமானுக்கு தூக்கம் உண்டா என்ன? உறங்குவது போல் யோகு செய்யும் பெருமாள்னா அவன். அப்படி இருக்கிற போது அந்த எம்பெருமான் கண்ணன் அப்படிங்கிறா. அதே பராசர பட்டரும் ரங்கநாதரை கண்ணனாகவே அனுபவிக்கிறார். அன்னைக்கு யசோதை கண்ணன் திருமேனியில புலிநகம் நாய்க்காசு இதெல்லாம் கட்டி வச்சா அதெல்லாம் இன்னைக்கும் ரங்கனோட திருவம் திருமேனியில சேவை சாதிக்கிறது. அந்த மாதிரி ரெண்டு மாலையையும் சமர்ப்பித்தவர் மூ மூணு பேரு. பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியா தொண்டரடி பொடியாழ்வார். அதுல அவள சமர்ப்பிச்சதுல பூமாலைங்கிறது வாடக்கூடியது, அதே பாமாலை அப்படிங்கிறது வாடவே வாடாது. இப்பேற்பட்ட இந்த ஆண்டாள் பூமி பிராட்டியா அவதாரம் பண்ணி நம் போன்ற ஜீவர்களை உஜ்ஜீவிக்கிறதுக்கோசரம் எம்பெருமான் கிட்ட பரிந்து பேசி நமக்காக இந்த திருப்பாவைய சாதிச்சிருக்கா. பேர்பட்ட இந்த திருப்பாவையில நம்மளும் ஆழ்ந்து இன்புற இன்புறணும். அதே மாதிரி நாமும் மூழ்கி தெளிச்சு பரமனடி சேர்ந்து பல்லாண்டும் பல்லாண்டும் பாடுவோமே. அடியேன் சிற்றறிவுக்கு எட்டியதை இதுல பகிர்ந்திருக்கேன். குற்றங்களை மன்னிச்சுக்கணும். இந்த மார்கழி மகோத்சவ குழுவுல அடியேனையும் ஒரு பொருளாக்கி திரு நாகை மாமா அடியேனுக்கும் ஒரு இடம் இதில் கொடுத்ததுக்கு அடியேன் நன்றியை செலுத்துகிறேன். திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே, சூடிக்கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதாரங்கன் திருவடிகளே சரணம்.